ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இப்படி நீங்க பாக்குற நம்பரை போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க, பரிசை வெல்லுங்க.
Taste Daily. Taste the Daily.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். யாத்திரை டாட் காம்.
கடக ராசிக்காரங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் கொடுக்க காத்திருக்கிறது?
கடந்த ரெண்டு வருஷமா இவங்க தான் அடி வாங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா சனி பகவான் ஏழரை சனின்னு சொல்லுவோம். ஆனால் அதுலேயே ஜென்ம சனி தான் வெரி இம்பார்ட்டன்ட். அந்த ஜென்ம சனிக்கு நிகராக சனி ஒரு பொசிஷனில் போய் அமரும் போது தொந்தரவை தருகிறார் அப்படின்னு சொன்னால் அது அட்டமத்து சனி. நிறைய பேர் சொல்றது உண்டு, ஏழரை வருஷம் சனி தர்றது அப்படியே கம்ப்ரஸ் பண்ணி அழுத்தி ஒரு ரெண்டரை வருஷத்துக்குள்ள கொடுத்தா எப்படி கொடுப்பார் இல்லைங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புல அட்டம சனியில தொந்தரவு பண்ணுவார் அப்படிலாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அப்படிலாம் பண்ண மாட்டாரு. இருந்தாலும் அந்த ரெண்டரை வருஷ காலகட்டம் தொந்தரவு தொந்தரவு தான். அந்த அட்டம சனியில சிக்கி தவித்து கொண்டிருந்த நண்பர்களுக்கு எதுலையுமே நிம்மதி இல்லாமல் அப்படியே ஒரு அழுத்தத்திலேயே மன அழுத்தத்திலேயே ஓட வச்சிருந்திருப்பார். அந்த அழுத்தங்கள் எல்லாமே குறைகின்ற காலகட்டம், பிரச்சனையின் அளவு குறைகின்ற அற்புதமான காலகட்டம். உடனே அட்டமத்து சனி முடிஞ்சிருச்சு, நீங்களாம் அப்படி வந்துருவீங்க இப்படி வந்துருவீங்கன்னு சொல்ல முடியாது. ஜாதக தசாபுக்தியை ஒன்ஸ் செக் பண்ணிக்கிறேங்க. தசாபுக்தி நல்லா இருந்துருச்சுன்னா ஹெல்த்தில் வந்து கொஞ்சம் சிவியராக அடி வாங்க வச்சிருப்பார் சனி. அந்த உடல்நிலையில இருந்த அந்த தொந்தரவுகள்லாம் தீரலனாலும் கண்டிப்பாக வீரியம் குறையும். கடன் பிரச்சனை நீங்கள் வெளில வந்துருவீங்க. பொண்டாட்டி அடிக்கிறதுமே அடிக்க மாட்டாங்க, பாசமாக பேசுவாங்க, சாப்பாடு ஊட்டி விடுவாங்க, என்ன வேணா சொல்லலாம். ஆனால் உள்ளே போகிற ராகு வந்து அவர் சில வேலைகளை பார்ப்பார், சரிங்களா? அவருக்குன்னு நம்ம மரியாதை கொடுக்கணும்.
எந்தெந்த விஷயங்கள்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும்?
இதுக்கு முன்னாடி எதுலெல்லாம் எச்சரிக்கையாக இருந்தாங்களோ அது எல்லாவற்றிலுமே எச்சரிக்கையாக இருந்துக்கணும். ஏன்னா ராகு உள்ளே வர, சரிங்களா? அதாவது எல்லாவற்றிலுமே வீரியம் குறையுமே தவிர தீராது. அப்போது
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ கடக ராசிக்காரங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் கொடுக்க காத்திருக்கிறது?
ஒரு சில ராசிக்காரங்க தான் சனி பெயர்ச்சி நமக்கு என்ன ஏற்றத்தை தரும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க. ஒரு சில ராசிக்காரங்க ஐயா சாமி அவர் போனால் போதுங்க அப்படின்னு இருப்பாங்க இல்லையா? அந்த வரலாறுகளை ஒதுக்கி பார்த்தோம்னா கடந்த ரெண்டு வருஷமாக இவங்க தான் அடி வாங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா சனி பகவான் ஏழரை சனின்னு சொல்லுவோம். ஆனால் அதுலேயே ஜென்ம சனி தான் வெரி இம்பார்ட்டன்ட். அந்த ஜென்ம சனிக்கு நிகராக சனி ஒரு பொசிஷனில் போய் அமரும்போது தொந்தரவை தருகிறார் அப்படின்னு சொன்னால் அது அட்டமத்து சனி, சரிங்களா? நிறைய பேர் சொல்றது உண்டு, ஏழரை வருஷம் சனி தர்றது அப்படியே கம்ப்ரஸ் பண்ணி அழுத்தி ஒரு ரெண்டரை வருஷத்துக்குள்ளே கொடுத்தா எப்படி கொடுப்பார் இல்லைங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்பில் அட்டம சனியில் தொந்தரவு பண்ணுவார் அப்படிலாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அப்படிலாம் பண்ண மாட்டார். இருந்தாலும் அந்த ரெண்டரை வருஷ காலகட்டம் தொந்தரவு தொந்தரவு தான். அந்த அட்டம சனியில் சிக்கி தவித்து கொண்டிருந்த நண்பர்களுக்கு அப்படியே வெடி வெடிச்சு கொண்டாடுற மாதிரி அப்படியே ஒரு சனி பெயர்ச்சி ஆகிறார், சரிங்களா? ஆனால் இது வந்து முழு மனதோடு கொண்டாட முடியலையே அப்படிங்கிற ஒரு விஷயம் என்னென்னா, ரெண்டு மாதத்துக்குள்ள ராகு அங்கே உள்ளே வந்துடுறார், சரிங்களா? இதுதான் ஒரு பிரச்சனை. இருந்தாலும் கோச்சாரப்படி ராகுவை காட்டிலும் குருவை காட்டிலும் சனி பலம் மிக்கவர். அப்போ அவருடைய அந்த தீமையிலிருந்து விலகும்போது கண்டிப்பாக ஒரு விலக்கு இருக்கும், ஒரு ஒரு ரிலாக்ஸேஷன் இருக்கும். அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அட்டமத்து சனி இவங்களுக்கு விலகுதுங்க. சரி, என்னெல்லாம் கிடைக்கும் முதல்ல அப்படின்னு இவங்களுக்கு பார்த்துக்கிட்டோம்னா, எதெல்லாம் இவங்களுக்கு பிரச்சனைக்குரியதாக இருந்ததோ அதிலெல்லாம் பிரச்சனை வீரியம் குறை. அதான் முதல்ல நல்ல விஷயம். அட்டம சனி என்ன தொந்தரவு பண்ணிப்பார்? குடும்பத்திலிருந்துங்க கோயில் போகிற வரைக்கும் எல்லாவற்றிலும் பிரச்சனை பண்ணியிருப்பார். எதுலேயுமே நிம்மதி இல்லாமல் அப்படியே ஒரு அழுத்தத்திலேயே மன அழுத்தத்திலேயே ஓட வச்சிருந்திருப்பார். அந்த அழுத்தங்கள் எல்லாமே குறைகின்ற காலகட்டம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், கணவன் மனைவிக்கு இடையில மிக கடுமையான கருத்து வேறுபாடுகள் போய்கிட்டு இருந்தது. நம்ம வானிலை அறிக்கையெல்லாம் படிப்போம் இல்லையா, மிக கனமழை கனமழையாக குறைந்தது அப்படிங்கிற மாதிரி மிக கடுமையான பிரச்சனைகள் பிரச்சனைகளாக வீரியம் குறையும். தீராதாங்க அப்போ கூட அப்படின்னு கேட்டிங்கன்னா ராகு உள்ளே வந்துட்டார், சரிங்களா? அதனால் பிரச்சனை தீராது, பிரச்சனையின் அளவு குறைகின்ற அற்புதமான காலகட்டம். உடனே அட்டமத்து சனி முடிஞ்சிருச்சு, நீங்களாம் அப்படி வந்துடுவீங்க இப்படி வந்துடுவீங்கன்னு சொல்ல முடியாது. ஜாதக தசாபுக்தியை ஒன்ஸ் செக் பண்ணிக்கிறேங்க. தசாபுக்தி நல்லா இருந்துருச்சுன்னா பெரிய அளவில் பயந்துக்கிட வேண்டிய அவசியம் கிடையாது. உண்மையிலேயே நீங்கள் அந்த வெற்றியின் சுவைப்பு, பிரச்சனையிலிருந்து விடுதலை ஆகிற ஒரு விடுதலையெல்லாம் நீங்கள் அடைஞ்சிடலாம், சரிங்களா? அப்போ பிரச்சனையின் வீரியம் குறையும் கணவன் மனைவி கிடையில. நீங்களும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கிடலாம். பொண்டாட்டி அடிக்கிறாங்க வெளியில் சொன்னால் கொஞ்சம் அவமானமாக இருக்கும், அடி வாங்கிட்டு அமைதியாக போயிடணும், சரிங்களா? அதை பார்த்துக்கிறது நல்லது. ரெண்டாவது விஷயம், கணவன் மனைவி கிடையில எப்படி போய்கிட்டு இருந்தோ அதே தான் எல்லா உறவுகளுக்கு இடையிலும் தொழிலுக்கு இடையிலையும் நம்ம அட்டம சனியில் பண்ணியிருப்போம். ஏன்னா அட்டம சனி வரும்போது என்னன்னாங்க, எனக்கு எல்லாம் தெரியுங்கிற எண்ணம் எனக்கு வந்துடும். ஐ மீன் எனக்குன்னா எனக்கு இல்லை, அட்டம சனி நடக்கிறவங்களுக்கு, சரிங்களா? அதனால் அந்த எண்ணத்தினாலேயே சில உறவுகளை இழந்திருப்போம், சில நல்ல நட்பு வட்டாரங்களை இழந்திருப்போம். சும்மா நம்ம யார் யாரையோ பெரிய ஆளுன்னு பார்த்து ஓடி இருப்போம். நம்ம கூடவே இருந்திருப்பான், நமக்காக உழைச்சிருப்பான், நம்ம கூட நின்றுருப்பான், ஆனால் அவனை விட்டுட்டு இருப்போம். அந்த பிரச்சனைகள் இருந்தெல்லாம் இப்போ தான் கொஞ்சம் விலை கழிச்சு, சாரி மாப்பிள்ள அன்னைக்கு தெரியாமல் பேசிட்டு போயிட்டு அன்னைக்கு புல்லட் பைக்கை பார்த்த உடனே ஸ்கூட்டி மறந்துருச்சு எனக்கு அப்படிங்கிற மாதிரி இப்போது அதுல இருந்தெல்லாம் ஒரு தீர்வு கிடச்சிரும், சரிங்களா? அதனை அடுத்த வெரி இம்பார்ட்டண்ட்டான இடம் என்னென்னா ஹெல்த்துங்க. இந்த அட்டம சனியில் வந்து பார்த்தீங்கன்னா, அதுவும் குறிப்பாக ஃபார்ட்டி ப்ளஸில் இருக்கவங்கலாம் பார்த்தீங்கன்னா, மூட்டு வலி தம்பி என் பரம்பரைக்கே இல்லாமல் இருந்தது எனக்கு வந்துருச்சுங்க தம்பி அப்படிங்கிற மாதிரி பல அவங்க அவங்களுடைய ஜாதக அமைப்பை பொறுத்து ஹெல்த்தில் வந்து கொஞ்சம் சிவியராக அடி வாங்க வச்சுருப்பார் சனி. அந்த உடல்நிலையில் இருந்த அந்த தொந்தரவுகள்லாம் தீரலனாலும் கண்டிப்பாக வீரியம் குறையும். ஆரோக்கியத்தின் அளவு இப்போ இருக்கிறத விட கொஞ்சம் கூட பரவாயில்லைங்க அப்படிங்கிற மாதிரி, முன்பு இருந்ததை விட பரவாயில்லப்பா நடக்கிறேன், எழுந்து ஏதோ ஓட முடியலனாலும் பரவாயில்ல நடக்கிற நிலைமைக்கு வந்துட்டேன், உட்காந்துக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி ஹெல்த்தோட தொந்தரவு குறையும். இப்போ ராகு அங்கே உள்ளே போயிருக்கார், அவர் இன்னும் கொஞ்சம் சில வேலைகளை பார்த்து அந்த மருத்துவ தொந்தரவுகளை நீட்டிப்பார். ஆனால் அளவு குறையும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நான் சந்தோஷப்படுறதா வேண்டாமா யோகியா இப்படி குழப்புறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்பு நண்பர்களே, அங்கே ராகு மட்டும் இல்லைன்னா ஹெல்த் தொந்தரவு கிளியர் ஆயிரும். கடன் பிரச்சனை நீங்கள் வெளில வந்துடுவீங்க. பொண்டாட்டி அடிக்கிறதுமே அடிக்க மாட்டாங்க, பாசமாக பேசுவாங்க, சாப்பாடு ஊட்டி விடுவாங்க, என்ன வேணால் சொல்லலாம். ஆனால் உள்ளே போகிற ராகு வந்து அவர் சில வேலைகளை பார்ப்பார், சரிங்களா? அவருக்குன்னு நம்ம மரியாதை கொடுக்கணும். ஏன்னா அடுத்து இன்னும் ரெண்டு மாதம் கழிச்சு இப்போ இப்படி ஏற்றி சொல்லிட்டு அப்புறம் இறக்கி சொன்னால் தப்பாயிரும், சரிங்களா? அதனால் நல்லா புரிஞ்சுக்கிட்ட வேண்டியது என்னென்னா, இந்த இந்த ஒட்டுமொத்த பதிவையும் எந்த பிரச்சனையும் தீராது, பிரச்சனையின் வீரியம் குறையும் அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு பார்க்கணும், சரிங்களா? கடன் தொந்தரவுகளில் கடுமையாக இருந்த பிரச்சனை கட்ட முடியாமல் அவங்க வந்து வண்டியை தூக்கிட்டு போயிடுவாங்களோ, அவங்க வந்து வீட்டை லாக் பண்ணிட்டு போயிடுவாங்களோ, இல்லை டிவால் ஆயிருமோ அப்படின்னு இருந்தது. பரவாயில்லப்பா, கட்டுறதுக்கான ஏதாவது ஒரு வழி கிடச்சிரும், சரிங்களா? அட்லீஸ்ட் சம்பளம் இன்க்ரிமெண்ட் ஏதாவது கிடைக்கலாம், இல்லை அந்த வேலையிலேருந்து நல்ல வேலைக்கு ஒரு மாற்றம் கிடைச்சா அதோட சம்பளம் கூடுதலாக கிடைக்கலாம், ஏதோ ஒன்று சமாளிக்கிறதுக்கான பலம் கிடைக்கும். ஆனால் கடன் தீராது, சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. அதே போல் இந்த பருவ வயதில் இருந்தவங்கலாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கடந்த காலங்களில் இந்த தேவையில்லாத பழக்க வழக்கங்களுக்குள்ளே போய் சிக்கியிருப்பாங்க.
அதுல இருந்தெல்லாம் வெளியில் இது இது வரைக்கும் மாட்டியிருக்க மாட்டாங்க. இப்போ ஒன்பதுக்குள்ளே சனி போகிறார், இப்போ மாட்டிக்கிடுவாங்க. வேற வழி இல்லாமல் அவங்க வந்து கொஞ்சம் நல்லவனாக நடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு வர வேண்டியதாக இருக்குது. அது என்ன பழக்க வழக்கமாக வேணாலும் இருக்கலாம். வீட்டுக்கு தெரியாமல் தனிப்பட்ட ஒழுக்கங்களை டிஸ்டர்ப் பண்ணுற அளவுக்கு அட்டமத்து சனி வந்து தான் என்ன பண்ணுறோங்கிற புரிதலை நல் இதில் என்னென்னா பிள்ளைகளை கூட விட்டுருங்க, நல்ல ஒரு மெச்சூரிட்டியான போஸ்ட்டில் இருப்பாங்க, நல்லா படிச்சிருப்பாங்க, நல்ல அந்தஸ்தில் இருப்பாங்க. ச்சே அப்படி பண்ணிட்டுமே அன்றைக்கி அப்படின்னு இருபது வருஷம் கழிச்சு கேட்டாலும் ஃபீல் பண்ணுற ஒரு நிலைமையில ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? இது எப்பெல்லாம் ரெண்டில் சனி எட்டில் சனி போகிறாரோ அந்த மாதிரியான ஒரு தொந்தரவுகளை அவர் கொடுத்துட்டு போயிடுவார். அன்றைக்கி மட்டும் நான் அதை பண்ணலாம், காலரை தூக்கி விட்டு நீங்கள் நிற்கலாம் அப்படின்னு இருபது வருஷம் கழிச்சு மனசை உறுத்திக்கிட்டே இருக்கும். அது யாருக்கும் தெரியலனாலும் அவங்கவுங்க மனசாட்சிக்கு தெரியும், அது மனசை உறுத்திக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தெல்லாம் வெளியில் தெரிஞ்சு அதுக்கு ஏதாவது ஒரு ரெமெடியோ இல்லை ஏதாவது ஒரு வழியோ இதுலேருந்து வெளில வர்றதுக்கு ஒரு வழி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். திருமண அமைப்புகளை பொறுத்த மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா அட்டம சனி நடக்க சொல்லுங்க, பொண்ணு பார்த்து பார்த்து செருப்பு திஞ்சது தான் மிச்சம். சரிங்களா? பொண்ணு கிடச்சிருக்காது. அந்த மாதிரியான ஒரு அமைப்புல, ஏன்னா இவர் ஆயிரத்தெட்டு ரெஸ்ட்ரிக்ஷன், அந்த பொண்ணுக்கு மூக்கு நீட்டாக இருக்குது, அந்த பொண்ணு மாம்பழம் கலரில் ஆரஞ்சு கலரில் இப்படி இவர் ஏதாவது சொல்லிட்டு இருந்திருப்பார். சரி, இப்போ இவர் கல்யாணமே நடக்கலையே, அவனு பொண்ணு கொடுக்க மாட்டான் போல, மூணு வருஷம் கழிச்சு இப்போ ஓகேங்கிற போது பொண்ணு ஒத்துக்கிடாதுங்க. இந்த மாதிரி இழுபறியாகவே போயிட்டு இருந்த ஒரு, ஏன்னா கண்டகத்து சனி அடுத்து அட்டம சனி அஞ்சு வருஷமாக அவர் ஹோல் கண்ட்ரோலில் வச்சிட்டார் கடகராசியை. அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் வந்து வருகின்ற பொழுது இந்த காலகட்டம் திருமண அமைப்புகள் கைகூடி வந்துடும். என்ன கொஞ்சம் சிரமப்பட்டு பார்க்குற மாதிரி இருக்கும். புத்திரபாகியமும் கிடைச்சிரும் ஒன்பதாம் இடத்துக்கு சனி போகிறதுனால. பூர்வீக சொத்துக்களை இப்போ ஏதாவது வில்லங்கம் கிளம்பும், ஆனால் கிளம்புனாலும் உங்களுக்கு சாதகமாக முடியும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஹையர் எஜுகேஷனில் இருந்து வந்த கடுமையான தொந்தரவுகள் குறைஞ்சு போயிடும். சொந்த ஊரை விட்டு வெளியில் படிக்க போயிட்டீங்கன்னா இன்னும் சூப்பராக போயிடும். சரிங்களா? ஆக எல்லாவற்றுக்குமே நான் மனப்பூர்வமாக நன்மைன்னு சொல்லி பதில் சொல்ல முடியலனாலும் ஆரோக்கியம், பொருளாதாரம், தொழில் எல்லாவற்றிலும் இருக்கிற பிரச்சனை குறையும், ஓரளவுக்கு தப்பிச்சுக்கிடுவீங்க. சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு காலகட்டம்.
இப்ப கடகராசிக்காரங்கள் இந்த சனி பெயர்ச்சி காலத்துல எந்தெந்த விஷயங்கள்ல எல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும்?
இதுக்கு முன்னாடி எதுலெல்லாம் எச்சரிக்கையாக இருந்தாங்களோ அது எல்லாவற்றிலுமே எச்சரிக்கையாக இருந்துக்கணும். ஏன்னா ராகு உள்ளே வர, சரிங்களா? அதாவது எல்லாவற்றிலுமே வீரியம் குறையுமே தவிர தீராது. அப்போது போயிட்டு எக்கனாமிக்கலாக அகலக்கால் வைக்கக்கூடாது. தொழில் ரீதியாக ஆல்ரெடி மருந்து எதுவும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னா இடையில அட்டம சனி விலகிடுச்சு, ஜோசியர் சொல்லிட்டாரு ஓஹோன்னு வந்துருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு மருந்து நிறுத்திடக்கூடாது. சரிங்களா? மருந்து சாப்பிட்றது மருத்துவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் நிறுத்தணும். ஸோ ஹெல்த்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். இப்போவும் ராகு உள்ளே போகிறாருங்க. கணவன் மனைவிக்கு இடையில இஷ்யூஸ் இருக்கும். என்னங்க அங்கே சொன்னது அப்படியே திரும்ப இப்போ கவனமாக இருக்குன்னு சொன்னீங்கன்னா கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகள் தான் இருக்குது. ஆக குடும்பம், பொருளாதாரம், ஆரோக்கியம் எல்லாவற்றிலும் நிதானிச்சிருக்கணும். மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்பதாம் இடத்துக்கு இப்போ போகிற சனி வந்து பார்த்தீங்கன்னா தகப்பனாரை கொஞ்சம் தொந்தரவு பண்ணுவார். அல்லது தகப்பனார் நல்லா இருக்காருன்னா உங்களை அவர் கூட தொந்தரவு பண்ண வைப்பார். அப்போ தகப்பனார் ஏதாவது கூட மாட ஏதாவது பேசுறாரு அப்படின்னா கொஞ்சம் அனுசரிச்சு விட்டு கொடுத்து போயிடுறது நல்லதுங்க. நீங்கள் அன்றைக்கி அப்படி பேசுனீங்க, என் பொண்டாட்டி முன்னாடி எனக்கு அசிங்கமாக போயிடுச்சுல அப்படிலாம் நம்ம பேசக்கூடாது. ஏன்னா நம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவரின் பார்வையில் நம்ம ட்ரௌசர் போட்டால் மணி ஒன்று ட்ரௌசர் போட்டால் அவ்வளோதான் தெரியும் அவருக்கு. சரிங்களா? அதை அப்படியே நம்ம ஏற்றுக்கிட்டு போயிடுறது நல்லது. சரிங்களா? உறவுகளை இந்த காலகட்டத்தில் பகச்சிக்கிடாதீங்க.
எந்த ஒரு விஷயத்திலையும் அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க.
இப்ப கடக ராசிக்காரங்களுக்கான வழிபாட்டு முறையும் வாழ்வியல் பரிகாரமும் என்ன சார்?
வாழ்வியல் பரிகாரம்னா எதுலேயுமே பெருசாக அகலக்கால் வைக்காமல் இருப்பது. அந்த எதிலும் அப்படிங்கிற வார்த்தைக்குள்ள தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம், மிக முக்கியமாக யாகாவராயினும் நாகாக்க வேண்டும் அப்படிங்கிற நம்ம ஐயா சொன்ன குறள் வந்து அதை படிக்கிறதே ஒரு தலை சிறந்த பரிகாரம் தான். படிச்சுட்டு விட்டுறக்கூடாது, பின்பற்றணும். சரிங்களா? நான் அவர் தான் கற்க கசடறன்னு இன்னொரு திருக்குறள்னு சொல்லியிருக்கார், அதை ஒன்று பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்தது ஏதாவது ஒரு உக்ர தெய்வம், குறிப்பாக இந்த வராகி, பிரித்தியங்கரா அந்த மாதிரி உக்ரமான தெய்வங்கள், பெண் தெய்வங்கள், அவங்களுடைய வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. கிழமை எது வேண்டாலும் இருக்கலாம்.
கடகராசிக்கான சனி பெயர்ச்சி பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். நன்றி.
நன்றி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இப்படி நீங்க பாக்குற நம்பரை போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. பரிசை வெல்லுங்க.
Taste Daily. Taste the Daily.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். யாத்திரை டாட் காம்.